ஃபேன் சுத்தம்.
ஃபேன்னா சுத்தும்.
நக்கலு, ஃபேன் சுத்த மாட்டேங்குது.
ஓ, சுத்த மாட்டேங்குது. இப்ப நீ கழுத்துல போட்டிருக்கிற கவரிங் செயின் கூட தங்கமா மாறப்போகுது இன்னைக்கு. ஒரே நாள்ல வாங்குறோம்.
ஒரு அணி முடுக வேண்டாம் அந்த மிஷின்.
என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கேன்?
என்ன
எப்படி தெரியுமா?
லாட்டரி அடிச்சிருச்சா?
இல்ல, அதை விடவும் மேல கூஜா கேம் கூஜா கேம்னு ஒண்ணு வந்திருக்குது. என் போன்ல ஒரு தட்டு தட்டுனா பணம் நம்ம அக்கௌண்ட்ல கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
சரி, அஞ்சு பேர்த்துக்கு கிடைக்குது.
ம்,
நீங்க அந்த லக்கி பர்சனா இருக்கிறீங்கன்னே வச்சுக்கலாம்.
சரி,
மீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேரு பணத்தை தொலைச்சிருப்பான்ல, அவன் நிலைமை எல்லாம் என்ன ஆகுறது? எல்லா எல்லா கிட்ட இருக்கிறவங்ககிட்டையும் சுருட்டி பணத்தை எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கறது. இதுல எத்தனை ஆயிரத்தை தொலைக்கிறாங்க அவங்க குடும்பத்து நிலைமை. அந்த ஆயிரம் ரூபா இருந்தா அந்த ஃபேமிலிக்கு அது எவ்வளவு யூஸ் ஆகும்? நம்ம இப்ப யோசிக்கிறோம்ல, ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தா வாஷிங் மிஷின் ரெடி பண்ணிடலாம், ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தா அடுப்பு வாங்கிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தானே அவங்க ஃபேமிலிலேயே எல்லாம் யோசிப்பாங்க. யோசிச்சு பாருங்க கொஞ்சமாவது.
கூஜா கேம் டூ. உழைச்சி முன்னேறணும்ப்பா, உழைச்சி முன்னேறணும்.